கைஸ் இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தா ஆல்ரெடி டைட்டில் தம்பின இதில் பார்த்துட்டா வீடியோக்குள்ளே வந்திருப்பீங்க முக்கியமாக பிஏ இங்கிலீஷ் முடித்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை பிஏ இங்கிலீஷ் படிச்சுட்டு இருக்க நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தோம்னா கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் வந்து எப்படி வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது நம்மளுக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும் இல்லை ஒரு டீச்சிங் ஃபீல்டாக இருக்கட்டும் டீச்சிங்ல வந்து பார்த்தா ஸ்கூல் லெவல் டீச்சர் இல்லை காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் எதாவது வேணாலும் இருக்கட்டும் ஸோ இந்த மாதிரியான கவர்மெண்ட் லெலவென்ட்டான ஃபீல்டுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படின்னா நம்ம என்னென்ன ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணலாம் இல்லை ஜென்ரலாக எனி டிகிரி ஹோல்டர்ஸ் ஜாப் ட்ரை பண்ணோம் அப்படின்னா எந்த ஜாப் வந்து பார்த்தா உங்களோட சிலபஸ்க்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இன்னைக்கு வீடியோவில் வந்து உங்களோட ஷேர் போகிறேன் இது வந்து பார்த்தா பி இங்கிலீஷ் படிச்சுட்டு இருக்க ஸ்டுடெண்ட்ஸ்க்கு இல்லை கம்ப்ளீட் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இல்லை இனிமே டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ல இல்லை வந்து பார்த்தா ஃபுல் டைமாவோ படிக்கலாமா என்ன மாதிரி ஸ்கோப் அண்ட் டிமாண்ட்லாம் இருக்கும் முக்கியமாக கவர்மெண்ட் சைடு என்ன மாதிரி ஜாப்லாம் கிடைக்கும் அந்த மாதிரி யோசிச்சுக்கா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தா இந்த வீடியோ கண்டிப்பாக சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சப்போஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் இல்லை தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான வீடியோ வந்து ஷேர் பண்ணிவிடுங்க ஸோ பிஏ இங்கிலீஷ் அப்படிங்கிறது த்ரீ இயர்ஸ்க்கான யூஜி கோர்ஸ் உங்களுக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம்னா லிட்ரேச்சர்க்கு அதிகப்படியான இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க கம்யூனிகேஷனுக்கு அதிகப்படியான இம்பார்ட்டன் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு சிலபஸ் வைஸாக பொயட்ரிஸ் நிறைய வரும் அது மட்டும் இல்லாமல் ப்ரோசஸ் நிறைய வரும் எஸ்ஏ ரெலவெண்ட்டான டாபிக் வரும் அது மட்டும் இல்லாமல் எப்படி வந்து இங்கிலீஷை வந்து லிஷன் பண்ணுறது அதை எப்படி ஸ்பீக் பண்ணுறது ஃப்ளூயண்ட்டாக எப்படி பேசுறது ஸ்டைலிஷாக எப்படி பேசுகிறது இந்த மாதிரின டாபிக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ட் அதிகமாக கொடுத்துருப்பாங்க ப்ளஸ் நாவல்ஸ் நிறைய வரும் உங்களுக்கு ஸோ சிலபஸ் வைஸாக இந்த மாதிரின டாபிக் தான் வரும் உங்களுக்கு ஸோ உங்களுக்கு ஃபுல் டெப்த் டீடைல் அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்க்கலாம் பி இங்கிலீஷோட ஃபுல் கோர்ஸோட டீடைல் ஜஸ்ட் வந்து இதுல கவர்மெண்ட் ஜாப் ரெலவெண்ட்டான டீட்டெயில் மட்டும் வந்து நான் ஆட் பண்ணுறேன் ஸோ கவர்மெண்ட் ஜாப் ஆப்ஷன்ஸ் அப்படின்னு எடுத்துகிட்டோம் அப்படின்னா பிஏ இங்கிலீஷ் முடிச்சவங்களுக்கான டெக்னிக்கல் கவர்மெண்ட் ஜாப் உங்கள் ஃபீல்டுக்கு ரெலவெண்ட்டான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்னா மோஸ்ட்லி எந்த ஒரு கவர்மெண்ட் ஜாபேமே இருக்காது நீங்கள் வேணா எக்ஸ்ட்ரா ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் பண்ணுங்க அப்படின்னா உங்கள் ஃபீல்டில் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா பிஏ இங்கிலீஷ் படிச்சிருக்கீங்க அப்படின்னா அடுத்து பிஎட் பண்ணுங்க அப்படின்னா ஸ்கூல் லெவல் டீச்சர் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் பிஎட் அப்படிங்கிறது டூ இயர்ஸ்க்கான கோர்ஸாக உங்களுக்கு பிஎட் கோர்ஸ் பொறுத்தவரையும் பார்த்தா ஒரே ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு எடுத்துகிறா ஸ்கூல் லெவல் டீச்சர் வந்து ட்ரை பண்ணலாம் பட் பிஎட் இல்லாமல் ஸ்கூல் லெவலில் வந்து ட்ரை பண்ண முடியாது உங்களால் ஸோ பிஎட் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா நீங்கள் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் ப்ரைவேட் ஸ்கூலில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ பேஸ்லேயே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சில ப்ரைவேட் ஸ்கூல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா இந்த டிஇடியோட ஸ்கோர் வந்து கேட்குறாங்க உங்களுக்கு இல்லை நீங்கள் கவர்மெண்ட் தான் போகணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டெட் எக்ஸாம் சி டெட் எக்ஸாம் பிஜிடிஆர்பி எக்ஸாம் இந்த மாதிரி எந்த ஸ்டாண்டர்டுக்கு வந்து டீச்சர் ஆகணும் விரும்புகிறீங்களோ அதை பொறுத்து எக்ஸாம்ஸ் வந்து டிஃப்ரெண்டாக இருக்கும் உங்களுக்கு இப்போ குவாலிஃபிகேஷனுக்கு வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து நீங்கள் ஸ்கூல் லெவலில் ஒரு எய்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் டீச்சர் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு பிஏ இங்கிலீஷ் ப்ளஸ் பிஎட் படிச்சிருந்தா போதும் இதுவே ஹையர் செகண்டரிக்கு ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா பிஜி வந்து கேட்பாங்க எம்ஏ இங்கிலீஷ் இல்லை அதர் லெவன்ட்டாக முடிச்சிருக்கணும் அந்த மாதிரியான குவாலிஃபிகேஷன் கேட்பாங்க அதுக்கப்புறம் பிஜி டிஆர்பி எக்ஸாம்ஸ் க்ராக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தா ஸ்கூல் லெவலில் அந்த ஹையர் செகண்டரிக்கு டீச்சர் ஆகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது இங்கிலீஷ் டீச்சர் ஆகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது எப்பவுமே இந்த தமிழ் இங்கிலீஷ்க்கு வேகன்சி கொஞ்சம் அதிகளவிலே இருக்கும் ஏன்னா இதெல்லாம் ஜென்ரலாக எந்த குரூப் எடுத்தவங்களுக்கு வேணாலும் வர ஒரு பேப்பர்ஸ் உங்களுக்கு மற்ற பேப்பர்ஸ் கம்பேர் பண்ணும்போது ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் இவங்களை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வேகன்சி அதிக அளவில் இருக்கும் உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தா இப்போ ஸ்கூல் லெவல் டீச்சர்லாம் ஆகணும் விருப்பம் இல்லை பட் காலேஜ் லெவலில் ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் பிஎட் பண்ணலாமா அந்த மாதிரி கூட நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படின்னா பிஎட் தேவைப்படாது பட் பிஜி வந்து கம்பல்சரியாக கேட்பாங்க உங்களுக்கு ஸோ பிஜி முடிச்சுட்டு நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம் நெட் பொறுத்தவரையும் யூஜிசி நெட் ட்ரை பண்ணலாம் அது இல்லாமல் தமிழ்நாடு பேஸ் பண்ண செட் எக்ஸாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம் ஸோ இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ்லாம் எழுதினீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா ஒரு சில ப்ரைவேட்ஸ் காலேஜில் வந்து பார்த்தோம்னா இந்த எக்ஸாமோட ஸ்கோர் பேஸில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சில ப்ரைவேட் காலேஜில் மிடில் லெவல் இல்லைனா ஆவரேஜாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அங்கெல்லாம் வந்து பார்த்தோம்னா நெட் செட் கூட வந்து கேட்க மாட்டாங்க இன்டர்வியூ பேஸ்லேயே டேரெக்டாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லை ஒரு சில காலேஜில் எம்ஃபில் இந்த மாதிரி கூட கேட்குறக்கான வாய்ப்புகள் இருக்கா ஸோ காலேஜோட ஸ்டாண்டர்ட் பொறுத்து ரூல்ஸ் வந்து சேஞ்ச் ஆகுது உங்களுக்கு பட் யூஜி முடிச்சுட்டு பிஎட் முடிச்சுட்டு ட்ரை பண்ண முடியாது பிஎட்டே தேவைப்படாது காலேஜ் லெவலில் நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா பட் வந்து பிஜி வந்து கம்பல்சரியாக வந்து கேட்பாங்க உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் காலேஜோட ஸ்டாண்டர்ட் பொறுத்து நெட் எக்ஸாம் செட் எக்ஸாம் இதோட ஸ்கோர் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ டீச்சிங்கில் போகணும் அப்படின்னா ஸ்கூல் லெவல் டீச்சர் அப்படின்னா பிஎட் தேவைப்படும் அதுக்கப்புறம் டெட் எக்ஸாம் சி டெட் எக்ஸாம் பிஜி எக்ஸாம் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் இதுவே காலேஜ் லெவல் ப்ரொஃபஸர் ஆகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து நெட் செட் இந்த மாதிரியான எக்ஸாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்க ஈவன் இங்கே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கு ட்ரை பண்ணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா நீங்கள் நெட் செட் எக்ஸாம் குவாலிஃபையும் ஆகிருக்கணும் பிஜியும் முடிச்சிருக்கணும் அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா டிஆர்பிலேருந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் ஃபார் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க அந்த எக்ஸாம் பேஸில் வந்து கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இங்கிலீஷ்க்கு அசிஸ்டென்ட் ப்ரொஃபஸர் ஆகிறக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து இது வந்து டீச்சிங் லைனில் மட்டும் இல்லை வேற மாதிரி இந்த எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான ஜாப் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்துருக்கோம் ஸோ அந்த மாதிரியான ஜாப்ல உங்களுக்கு எது பெஸ்ட்டாக இருக்கும் அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு இருக்கிறதே டஃப் ஃபர்ஸ்ட் எக்ஸாம்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் இருக்கிறதுலே ஹையஸ்ட் எக்ஸாம் அப்படின்னா யூபிஎஸ்சி தான் உங்களுக்கு யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதுக்கீல் மொத்தம் இருபத்தி நாலு சர்வீஸ் இருக்குது உங்களுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் இந்த மாதிரி இருக்கும் நீங்கள் கலெக்டர்லாம் ஆகணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த பேஸில் தான் வந்து போக முடியும் உங்களுக்கு ஸோ யூபிஎஸ்சிக்காக

வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஹிஸ்ட்ரி ரிலவெண்டா பொலிட்டிக்கல் சயின்ஸ் ரிலவெண்டா சோசியாலஜி ரிலவெண்டா சயின்ஸ் ரிலவெண்டா டெக்னாலஜி ரிலவெண்டா அது மட்டும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஆப்ஷனல் பேப்பர்ஸும் வரும் உங்களுக்கு அது மட்டும் வந்து பார்த்தோம்னா இங்கிலீஷ் வந்து ஒரு கம்பல்சரி பேப்பராக இருக்கு உங்களுக்கு ஸோ இதனால வந்து பார்த்தோம்னா நீங்கள் இங்கிலீஷ் மட்டும் வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கிராக் பண்ணலாம் முடியாது மற்ற டாப்பிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கிராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பட் இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு பேப்பர் இருக்கு உங்களுக்கு அதனால கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா அந்த டாப்பிக்கில் கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் யூ யூபிஎஸ்சிக்கு அப்புறம் வேற என்ன மாதிரி எக்ஸாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம் எஸ்எஸ்சி சிஜிஎல் வந்து ட்ரை பண்ணலாம் சிஜிஎல் அப்படின்னா கம்பைன் கிராஜுவேட் லெவல் அப்படிமாங்க எனி டிகிரி ஹோல்டர்ஸ்க்கான எக்ஸாம் தான் உங்களுக்கு ஸோ இதுக்குள்ள போஸ்டிங் அப்படின்னு எடுத்துகிட்டா அசிஸ்டன்ட் ஆடிட் ஆஃபீஸர் அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் சிபிஐ அது மட்டும் இல்லாமல் ஐபியில் இன்ஸ்பெக்டர் சப் இன்ஸ்பெக்டர் இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கு உங்களுக்கு அப்பர் டிவிஷன் கிளர்க் இந்த மாதிரி நிறைய வேகன்சி இருக்கும் உங்களுக்கு ஸோ இதுக்கான எக்ஸாம் பண்ணுறதுக்கும் பிஏ இங்கிலீஷோட சிலபஸ்க்கும் என்ன சம்மந்தம் இருக்கும் இங்கிலீஷ் லெவன் டாபிக் வருமா அந்த மாதிரி கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வரும் உங்களுக்கு பட் இங்கிலீஷ்க்கு மட்டும் இல்லை மற்றபடி ரீசனிங் ஆப்டியூடு ஜென்ரல் அவேர்னஸ் ஜென்ரல் சயின்ஸ் எல்லா டாப்பிக்குமே இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு ஸோ அதில் ஒன் ஆஃப் தி டாப்பிக்காக இங்கிலீஷ் வருது உங்களுக்கு ஸோ இங்கிலீஷில் கொஞ்சம் அதிக மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம் மற்ற டாப்பிக் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் க்ராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் பிஏ இங்கிலீஷ் படிக்கிறப்ப இந்த மாதிரியான போஸ்டிங் தான் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிங்க அப்படின்னா உங்களோட காலேஜோட பர்சன்டேஜுக்கு கம்மியான இம்பார்ட்டன் கொடுத்து நீங்கள் காலேஜ் படிக்கும்போதே பிரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிராக் பண்ணுறக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ரயில்வே ரிக்ரூட்மெண்ட் போடல கண்டக்ட் பண்ற என்டிபி இதுக்கும் என்னி டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் இது மட்டும் இல்லாமல் ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் எஸ்ஐக்கான எக்ஸாம் வருது உங்களுக்கு சப் இன்ஸ்பெக்டர் வேகன்சி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இதுக்கும் என்ன டிகிரி முடிச்சவங்க ட்ரை பண்ணலாம் ஸோ இதை பொறுத்தவரையும் பார்த்தோம்னா எஸ்ஐ பொறுத்தவரையும் பிசிக்கல் ஃபிட்னஸ் அது மட்டும் இல்லாமல் பிசிக்கல் எஃபிஷன்சி டெஸ்ட் இந்த மாதிரியான சில டெஸ்ட்லாம் இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்களால் சாட்டிஸ்பை பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஸோ இதோட சிலபஸ்க்கு இங்கிலீஷோட அந்த சிலபஸ்க்கும் எந்த சம்மந்தம் இருக்குமா அந்த மாதிரி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரயில்வேல மோஸ்ட்லி இங்கிலீஷ்க்கு அதிகப்படியான இம்பார்ட்டன் வந்து கொடுக்கறதுல ரீசனிங் மேக்ஸ் ஜென்ரல் சயின்ஸ் ஜென்ரல் அவர்னஸ் இந்த மாதிரி டாபிக் தான் அதிகப்படியான இம்பார்ட்டன் கொடுக்குறாங்க பட் இந்த ரயில்வே ப்ரொடக்ஷன் ஃபோர்ஸில் கண்டெக்ட் பண்ணுற எஸ்ஐ எக்ஸாம் பொறுத்தவரை இங்கிலீஷ்க்கு இம்பார்ட்டன் வந்து கொடுக்குறாங்க உங்களுக்கு ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கீங்க ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்லாம் பண்ண முடியும் அதெல்லாம் வந்து உங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ணி கிராக் பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஸ்டார்டிங் சண்டே ஒரு முப்பத்தாயிரத்துக்கு மேலே கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்கவங்களுக்கா ஸோ இது எல்லாமே எனி டிகிரி முடிச்சவங்களுக்கான எக்ஸாம் உங்களுக்கு இந்த டிகிரி தான் முடிச்சிருக்கணும் இவங்களுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை ஈக்குவலாக எல்லாத்துக்குமே ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க எக்ஸாமில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பேஸ் பண்ணி போஸ்டிங் வந்து போடுறாங்க உங்களுக்கு ஸோ அடுத்து வந்து பார்த்தோம்னா இப்போ பிஏ இங்கிலீஷ் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா இந்த மாதிரியான என்ன டிகிரி ஹோல்டர்ஸ்லாம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாச்சு இது மட்டும் இல்லாமல் பேங்க் ரெலவென்ட்டான ஜாபும் வந்து ட்ரை பண்ணலாம் பேங்க் பொறுத்தவரையும் பார்த்தா பிரிமிலரி மெயின் ரெண்டு எக்ஸாமுமே கண்டிப்பாக இங்கிலீஷ்க்கு இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க உங்களுக்கு நீங்கள் கிளரிக்கல் ட்ரை பண்ணாலும் பிஓ ட்ரை பண்ணாலும் சேம் எக்ஸாம் பேட்டர்ன் தான் உங்களுக்கு லெவல் ஆஃப் டிஃபிகல்ட்டி போத்தவரையும் கிளர்க் எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பிஓ எக்ஸாம் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் உங்களுக்கு ஸோ இது எல்லாத்துக்குமே தனித்தனி வீடியோ நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கங்க ஸோ பிஏ இங்கிலீஷ் முடிச்சவங்க பேங்க் ரெலவெண்ட்டான கிளர்க்கும் ட்ரை பண்ணலாம் பிஓவும் ட்ரை பண்ணலாம் கிளர்க் அப்படிங்கிறது ஒரு என்ட்ரி லெவல் போஸ்டிங் போடுவாங்க பிஓ அப்படிங்கிறது ஒரு ஆஃபீஸர்ஸ்க்கான வேக்கன்சி உங்களுக்கு ஸோ அவங்க ஸ்கில் பேஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம் ஆஃபீஸர் ஆகணும் அப்படின்னா பிஓ ட்ரை பண்ணிக்கோங்க ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜருக்குள்ளே போஸ்டிங் வேணும் அப்படின்னா பிஓ ட்ரை பண்ணிக்கோங்க இல்லை எனக்கு என்ட்ரி லெவல் போஸ்டிங்கே போதும் என்னால் ஒரு ஆவரேஜாக தான் படிக்க முடியும் அப்படின்னா எனக்கு கிளரிக்கல் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் பட் ரெண்டோட சிலபஸ்லேயே வந்து பார்த்தா இங்கிலீஷ்க்கு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் வந்து கொடுத்துருக்காங்க ரெண்டு எக்ஸாம்லேயுமே பிரிமினரி மெயின் ரெண்டு ரவுண்டுமே இருக்கும் உங்களுக்கு பிஓல எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தா இன்டர்வியூ இருக்கும் உங்களுக்கு ஸோ உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் வந்து பார்த்தா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இங்கிலீஷ்க்கு பிரிமிலர்லேயும் சரி மெயின்லேயும் சரி கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க ஸோ அந்த டாப்பிக்கில் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பட் அதுக்காக அந்த டாப்பிக்கை வச்சே எக்ஸாம் க்ராக் பண்ண முடியும் அப்படிங்கிறதுலாம் இல்லை செக்ஷனல் டைமிங் இருக்கும் செக்ஷனல் கட் ஆஃப் இருக்கும் ஸோ மற்ற டாப்பிக்காக இருக்க ரீசனிங் ஆப்டியூடு ஜென்ரல் அவேர்னஸ் அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் லிமிட்டான கொஸ்டின் ஃபினான்சியல் அவேர்னஸ் மற்ற டாப்பிக்கை எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கிறீங்களோ அதை பேஸ் பண்ணி தான் க்ராக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது உங்களுக்கு ஸோ நெக்ஸ்ட் டிஎன்பிசி எக்ஸாம்ஸ் டிஎன்பிசி போத்தவரையும் பார்த்தா டிஎன்பிசி குரூப் ஒன் குரூப் டூ டூ ரெண்டுமே கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம் அதிலே முக்கியமாக வந்து பார்த்தா டிஎன்பிசி குரூப் டூ டூ ஏ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதில் கம்யூனிகேஷனுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன் அதிகமாகவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ஒன்று தமிழ் இல்லை இங்கிலீஷ் சூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி சொல்லுவாங்க முக்கியமாக தமிழ் டு இங்கிலீஷ் ட்ரான்ஸ்லேஷன் இங்கிலீஷ் டூ தமிழ் ட்ரான்ஸ்லேஷன் எஸ்இ ரைட்டிங் லெட்டர் ரைட்டிங் ப்ரிசிஸ் ரைட்டிங் அப்புறம் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து பார்த்தா ஹின்ஸ் டெவலப்மெண்ட் இந்த மாதிரியான டாபிக்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து கேட்குறாங்க ஸோ உங்களுக்கு ஏற்கனவே இங்கிலீஷ் பற்றி ஓரளவு நல்ல நாலேஜ் இருக்கனால கண்டிப்பாக டிஎன்பிசி குரூப் டூ டூ ஏ ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது look at ஸோ இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து பிஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு ஏதாவது ஹையர் ஸ்டடிஸ் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் அதிகப்படியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போ டீச்சிங் அப்படின்னா பிஎட்டு அப்படின்னா வந்து பார்த்தோம்னா எம்ஏ இங்கிலீஷ் இந்த மாதிரி வந்து படிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு இல்லை வேறு ஏதாவது ப்ரொஃபஷன் போகணும் அப்படிங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு பிஏ இங்கிலீஷ் முடிச்சுட்டு உங்களுக்கு எம்சிஎம்எஸ்சி கம்ப்யூட்டர் ரிலவெண்ட்டாக இதெல்லாம் படிக்கிறதுக்கு எலிஜிபிள் இருக்குது அப்படின்னா மாதிரியான கோர்ஸ்லாம் ட்ரை பண்ணுங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தா கவர்மெண்ட் ஜாப் போகத்தோடையும் பேங்க் ரிலவெண்ட்டான ஜாப்லாம் ஐடி ஆஃபீஸர் அப்படிங்க அந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இல்லை எம்பி எம்பிஏ படிக்கிறதுக்கு உங்களுக்கு எலிஜிபிள் இருக்கு எம்பிஏ படிக்கணும் அப்படின்னா ஹச்ஆர் ஃபினான்ஸ் மார்க்கெட்டிங் இந்த மாதிரிலாம் சூஸ் பண்ணுங்க அப்படின்னா பேங்க் ரெலவெண்டான ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு கீழே வர மார்க்கெட்டிங் ஆஃபீஸர் ஹச்ஆர் பர்சனல் ஆஃபீஸர் ட்ரெஸரி மேனேஜர் இந்த மாதிரியான போஸ்டிங்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம் நீங்க ஸோ உங்க இன்ட்ரெஸ்ட் பேஸில் தான் இருக்கும் உங்களுக்கு எம்பிஏ முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் எம்சிஏ முடிச்சவங்களுக்கு என்ன மாதிரியான கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும் பிஎட் கோர்ஸ் படிக்கிறனால என்ன மாதிரியான அட்வான்டேஜ் அது மட்டும் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அதாவது இந்த டிஆர்பி டிஇடி அந்த ரெலவெண்டான வீடியோ நெட் செட் இதர்ளவென்ட்டான வீடியோ இந்த மாதிரி எல்லா வீடியோவுமே நம்ம சேனலில் அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு அந்த மாதிரியான வீடியோலாம் ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் தேங்க்யூ கைஸ்